தோல்வி என்பதே கிடையாது. ஒவ்வொரு மாணவனின் வெற்றி பயணமும் இங்கே தொடங்குகிறது. Hindustan Institute of Technology and Science.
Welcome to IPS Finance. Nifty யை பொறுத்த வரைக்கும் 81 புள்ளிகள் சரிஞ்சு 24,379 நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் வெறும் 155 புள்ளிகள் சரிஞ்சு 80,641 நிறைவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு தங்கம் வெள்ளி விலை ரொம்ப அதிகமாயிருக்குன்னு சொன்னாங்க. வாங்க இதை பத்திலாம் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இன்னைக்கு பங்குச்சந்தையை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு வந்து ஒரு மாக் வார் ட்ரில் வந்து நடத்த போறதா கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எல்லாரும் அலர்ட்டா இருக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து பங்குச்சந்தையில ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துங்களா, ஏதாவது மாற்றத்தை கொண்டு வருமா?
இல்ல, நேரடியாக இதனால வந்து எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. பட் இந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழல் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு எண்ணமும் ஒரு நிச்சயமற்ற தன்மையும் ஒரு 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 பாதிப்பு முதலீட்டாளருடைய மனத்துல இருக்குங்கிறத தவிர வேற ஒண்ணும் இல்லை. இது இன்னொரு விதத்துல பார்த்தா பாசிட்டிவா நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனா ஒரு விஷயம், நீங்க இந்த மார்க்னு சொல்றப்போ ஒரு ஞாபகம் வருது. முன்பெல்லாம் Mock trading அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதாவது ஆக்சுவல் ட்ரேடு கிடையாது. நீங்க ஆன்லைன்ல அப்படியே ட்ரேடே போடலாம், கன்ஃபார்ம் ஆகும், வாங்கலாம், விற்கலாம். ஆனா ஆக்சுவல் ட்ரேடு கிடையாது, மார்க் ட்ரேடுன்னு சொல்றது. இது வந்து இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் தயாரா இருக்கா, எக்கச்சக்க லோடு எடுத்துக்க தயாரா இருக்கா, நிறைய ஆர்டர் ஒரு செகண்டுக்கு இத்தனை ஆயிரம் ஆர்டர் இத்தனை லட்சம் ஆர்டர்ஸ் போட்டா என்ன ஆகும், சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகாம இருக்கா அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. Mock trading அப்படின்னு இருக்கும். அது மாதிரி வந்து ஒருவேளை வந்து மெயின் கம்ப்யூட்டர் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா பாம்பேல இருக்காது, இன்னொரு இடத்துல டிசாஸ்டர் ரெக்கவரி சைட்னு இருக்கும். அங்க இருக்கிறது ஒர்க் பண்ணுதான்னு செக் பண்றதுக்கு இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. அது பங்குச்சந்தையில பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தியது கிடையாது. பங்குச்சந்தையில வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னா முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இந்த சேட்டலைட் மூலமாக நமக்கு இந்த சிக்னல்ஸ் வரும். டிஷ் வச்சிருப்போம். பங்கு தரருடைய ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா மேல வந்து ஒரு டிஷ் வச்சிருப்போம். அது மூலமாக உள்ள வந்து நம்ம கம்ப்யூட்டருக்கு வந்து எல்லாம் ஒர்க் ஆகும். அப்ப அந்த சேட்டலைட் வந்து வருஷத்துல குறிப்பிட்ட சில தினங்கள்ல வந்து நம்ம தலைக்கு நேரம் அது கிராஸ் ஆகுறப்ப அந்த நாட்கள்ல ஒரு மணி நேரம் வந்து தடைப்படும் சிக்னல். அப்ப எங்களை அதை பங்குச்சந்தையை நிறுத்தி வைக்கிறதெல்லாம் ஒரு கட்டத்துல இருந்ததை பார்த்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான தடை தான் வந்திருக்கே தவிர இதனால ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது பங்குச்சந்தையில்.
நேற்று இது சொன்னதுனால இன்னைக்கு பங்குச்சந்தை கொஞ்சம் இறங்கியிருக்கு. நம்ம வந்து நேற்று பார்த்தா border market எல்லாமே ஏற்றத்துல தான் இருக்கு அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம் சார்.
ஆமா,
ஆனால் இன்னைக்கு இறங்கி தான் முடிவடைஞ்சிருக்கு. ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
நிச்சயமா நேற்று நம்ம பேசுறப்போ வந்து பங்குச்சந்தை வந்து ஒரு சாலிடா கன்சால்டேட் ஆயிருக்குது. ரீசன்ட் பாஸ்ட்ல 1 மந்தா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து பாசிட்டிவா தான் இருக்கு ட்ரெண்ட். இன்னும் சொல்ல போனா Nifty யை பொறுத்த வரைக்கும் 24,600ல இருந்து 24,800 நோக்கிய பயணம் அப்படின்னு தான் நம்ம நேற்று பேசினோம். அப்ப கூட சொன்னேன் மிட் வீக்குக்கு அப்புறம் ஒரு கரெக்ஷன் வரலாம்னு. பட் இது கொஞ்சம் கரெக்ஷன் ஏர்லியா வந்திருக்குங்கிறத நான் பாக்குறேன். இந்த மார்க்கெட் ட்ரில், இந்த பதட்டமான சூழல் இதெல்லாம் கூட ஒரு காரணமாக அது இருக்கலாம் நான் நினைக்கிறேன். சோ நீங்க இந்த பங்குச்சந்தையில பாதிப்பை ஏற்படுத்துமான இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயம் இருக்கிறதுல ஒன்றும் இது வந்து சின்ன இது ஒரு பெரிய ஒரு இதை நான் பார்க்கல. ஆனா நிச்சயம் இருக்கும். ஒட்டுமொத்தமான அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தாலுமே வந்து டிக்ளைன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. அட்வான்ஸை விட 1:4 அல்லது அதுக்கு மேலே இருக்குது பாக்குறோம். அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ அப்பர் சர்க்கியூட்டை விட லோவர் சர்க்கியூட் கணிசமாக அதிகமா இருக்கு. 52 ஹையை விட லோவும் அதிகமா இருக்கு. செக்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமொபைல் துறை மட்டும் ஒரு சிறிய ஏற்றம், அவ்வளவுதான், அது பெருசா சொல்ல முடியாது. அதை தவிர பாக்கி எல்லா துறை குறியீடுகளுமே இன்னைக்கு இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. குறிப்பா பொதுத்துறை வங்கிகள், அதுக்கான குறியீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல கணிசமாக அது இறங்கி இருக்கிறத பாக்குறோம். அந்த குறியீட்டுல 12 பங்குகள், 12 தான் பொதுத்துறை வங்கிகள்னு வச்சுங்களேன், 12 பங்குகளும் இருக்கு. அந்த 12 பங்குகளும் இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. குறிப்பா பேங்க் ஆஃப் பரோடா 10%க்கு மேல, கிட்டத்தட்ட 11% இறக்கத்துல. பேங்க் ஆஃப் இந்தியாவும் யூனியன் பேங்க்கும் 6%க்கு மேல, IOB, PSB, central bank, Can bank இதெல்லாம் வந்து 5%க்கு மேல, ஈவன் ஸ்டேட் பேங்கே கூட 2%க்கு மேல இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. தொடர்ந்து வெளிவரக்கூடிய காலாண்டு முடிவுகள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இப்ப உதாரணமா இன்னைக்கு எடுத்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடாவுடைய 4ஆம் காலாண்டு முடிவுகள் வெளியானது. நிகர லாபம் 3% இயர் ஆன் இயர் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 3% மட்டும்தான் அதிகரிச்சிருக்கு, 5048 கோடி ரூபாய் அப்படிங்கிற தகவல் வெளியா இருக்கிறது. அதோட net interest margin, net interest income இதெல்லாம் பார்த்தோம்னா வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து பெரிய அளவுல இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு, சந்தை எதிர்பார்த்த அளவுல இல்லை. இன்னும் சொல்ல போனா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு அப்படிங்கறது கூட பார்க்க முடிகிறது. எனினும் லாபத்துல தான் இருக்கு. அதனால 8 ரூபாய் 35 பைசா பங்கு ஒன்றுக்கு டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. ஜூன் 6ஆம் தேதி ரெக்கார்ட் டேட், அதற்கு முன்பு நம்ம வாங்கி நம்ம டிமேட் அக்கௌண்ட்ல இருந்தால் 8 ரூபாய் 35 பைசா கிடைக்கும். இது வெளியான பிறகு நேற்றுலாம் கிட்டத்தட்ட 250 கிட்ட இருந்தது, இன்னைக்கு கூட 249 நேற்று க்ளோசிங். ஆனால் முடிவடையும் பொழுது 223 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. கிட்டத்தட்ட 25 ரூபாய்க்கு மேல் வீழ்ச்சியை சந்தித்தது இந்த பங்கு மட்டுமே. இப்படிதான் அதீத ஏற்றங்களும் அதீத இறக்கமும் நடக்கிறதுங்கிறது ஆஃப் லேட்டா வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறத பங்கு சந்தையில பார்க்க முடிகிறது. இதற்கு முக்கியமான காரணம் ஒரு நிச்சயமற்ற தன்மை, டாரிஃப் வார், அப்புறம் இந்த பக்கம் வந்து பஹல்காம் இந்த இஷ்யூல வார், அந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு காரணமாக இருக்கிறது.
வேற ஏதாவது கம்பெனிகளோட Q4 result வெளியாயிருக்குங்களா?
நிறைய நிறுவனங்களுடைய தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இந்தியன் ஹோட்டல்ஸ், நம்ம தாஜ் இருக்கு இல்லையா, அது அவங்களுடைய 4ஆம் காலாண்டு முடிவுகள் வெளியாக இருக்கிறது. இன்ஃபேக்ட் அவங்களும் ப்ராஃபிட்ல தான் அவங்களோடது. 3 இன்ஃபேக்ட் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து 2 ரூபாய் 25 காசு பங்கு ஒன்றுக்கு டிவிடெண்டும் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. பட் இருந்தாலும் சந்தை எதிர்பார்த்த அளவு அந்த பங்கினுடைய பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு சொல்லி அந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு இறக்கத்துல தான் முடிவடைஞ்சதை பார்க்க முடிந்தது. சிசிஎல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம், இது இவங்களுடைய நிகர லாபம் 56% அதிகரிச்சிருக்குன்னு தகவல் வெளியானது. பங்கினுடைய விலை 16% அதிகரிச்சது. கோஃபோர்ஜ் அப்படிங்கிற நிறுவனம், இது வந்து 5% இந்த பங்கினுடைய விலை ஏறினதுக்கு காரணம் புரோக்கரேஜஸ் எல்லாமே அதை வந்து கொஞ்சம் பாசிட்டிவா ரேட் பண்ணியிருந்தாங்க, இந்த உங்களுடைய முடிவை பொறுத்து நல்லா இருக்கும் அப்படின்னு. இதுல முடிவு சம்பந்தமா இல்லை, பட் முடிவை தாண்டி எஸ் பேங்க் இந்த நிறுவனத்தினுடைய பங்குகள்ல வந்து பெரிய அளவுல வந்து SMBC bank, Sumitomo மிட்சுன்னு சொல்றோம், அந்த வங்கி முதலீடு செய்ய போகிறது, 51% வந்து முதலீடு செய்வதற்கு அனுமதி பெற்றுட்டாங்க அப்படின்லாம் செய்திகள் வெளியானது. அதை தொடர்ந்து இந்த பங்குனுடைய விலை இன்னைக்கு வணிகத்துக்கிடையே கணிசமான ஏற்றத்தை சந்தித்தது, 19 ரூபாய் எல்லாம் தாண்டியது. பிறகு அந்த செய்தி வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்னு வந்த உடனே 18 ரூபாய்க்கு கீழே வந்துருச்சு. ஸோ இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு செய்தியும் வந்தாலும் நான் முன்பே சொல்லியிருக்கேன், மும்பை பங்குச்சந்தை அல்லது தேசிய பங்குச்சந்தையினுடைய இணையதளத்துல போய் அந்த நிறுவனத்தினுடைய பெயரை போட்டு இது உண்மையிலேயே இந்த தகவல் உண்மையா, ஏன்னா இவ்வளவு முக்கியமான சிக்னிபிகண்டான இன்ஃபர்மேஷனா இருந்தா ரிசர்வ் வங்கி அனுமதி பெறணும், அவங்களோட இணையதளத்துல இருக்கணும் அல்லது இவங்களுடைய இணையதளத்துல இருக்கணும், BSE NSE இணையதளத்துல இருக்கணும் பட்டியலிடப்பட்ட பங்கா இருந்தா. இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு போக்கு நம்ம பார்க்க முடியும். மேலும் சில முடிவுகள் வர வர இருக்கு, நாளை நாளை மறுநாள்லாம் அதெல்லாம் வரும் பொழுது நம்ம அதை பத்தி பேசுவோம். MRF, Chennai சேர்ந்த கோல் இந்தியா, கார் ட்ரேடு, இந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய முடிவுகள் வரக்கூடிய நாட்கள்ல வர இருக்கு. நம்ம அதை பத்தி வரும் பொழுது நம்ம பேசலாம்.
சார், இந்த சூழல் ஏதாவது IPO புதுசா வருதுங்களா?
IPO நிறைய வந்துட்டு இருக்கு. இப்போ திரும்ப மறுபடியும் மார்க்கெட் கொஞ்சம் ஒரு மாசம் ஏறணும்னு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ மனோஜ் ஜுவல்லர்ஸ், ஸ்ரீகி DLM இந்த மாதிரி சில IPOs எல்லாம் இப்போ வந்துட்டு இருக்குது. நிறைய SMEல தான் திரும்ப IPOs வரதையும் நம்ம பார்க்க முடிகிறது. பட் அதெல்லாம் தவிர்த்து சென்ற வாரம் வெளியான ஒரு IPO இந்த வாரம் லிஸ்ட் ஆனிச்சு, ஏத்தர் எனர்ஜி. இது பங்குச்சந்தையில் 321 ரூபாய் அவங்க வந்து வெளியிட்ட விலை. கிட்டத்தட்ட அதை ஒட்டி தான் பட்டியலிடப்பட்டால் கூட கிட்டத்தட்ட 328 ரூபாய் அப்படின்னு 2% ஏற்றத்துல தான் லிஸ்ட் ஆனிச்சு. பட் 26 லிஸ்ட் ஆகி 28 வரைக்கும் போயிட்டு அதற்கு பிறகு முடிவடையும் பொழுது கிட்டத்தட்ட 6%க்கு மேல இறங்கி இஷ்யூ பண்ண விலையை விட 20 ரூபாய்க்கு மேல இறங்கிடுச்சு, 300 ரூபாய் அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு. நம்ம பங்குச்சந்தையினுடைய இறக்கம் கூட இன்னைக்கு அது ஒரு காரணமா இருக்கலாம், அல்லது விலை அதிகம்னு கூட முதலீட்டாளர்கள் வித்திருக்கலாம். நமக்கு அது இரண்டுல எந்த காரணம்ங்கிறது நமக்கு தெரியாது.
நிறைய IPOட அந்த Lock-in period முடியுது. அப்போ அந்த ஷேர்ஸ் எல்லாமே மார்க்கெட்டுக்குள்ள வரும், ஃப்ளட் ஆகும்.
ஆமா,
அது என்னென்ன மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சார்?
நம்ம தொடர்ந்து நம்ம ஜனவரியில டிசம்பர்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், இந்த மார்க்கெட் வேற வீக் ஆயிடுச்சு. மார்க்கெட் புல்லிஷா இருக்கையில இந்த மாதிரி IPO வெளிவருவதற்கு முன்பு அதில் முதலீடு செய்த ப்ரொமோட்டரா இருக்கட்டும், ஆங்கர் இன்வெஸ்டரா இருக்கட்டும், ப்ரீ IPO பிளேஸ்மெண்ட்ல போட்டவங்களா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லாக்இன் இருக்கு. 3 மாசம், 2 மாசம், 6 மாசம். அந்த லாக்இன் முடிவடைந்த பிறகு அந்த பங்குகள் வந்து அவங்க அவங்களுடைய போர்ஷன் அது வரைக்கும் விற்க முடியாது. நம்ம எல்லாம் விற்கலாம், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் விற்கலாம், வாங்கலாம், அவங்க விற்க முடியாது. அந்த லாக்இனுக்கு அப்புறம் தான் விற்க முடியும். அப்ப பெரிய சப்ளை வரும் மார்க்கெட்ல. இப்போ ஒரு பங்குச்சந்தை ஏறும் பொழுது அதெல்லாம் அப்சார்ப் ஆயிடும். ஆனால் இறங்கும் முகத்தில் இருக்கும் பொழுது இது ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாசம் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய நிறுவனங்களுடைய பங்குகள், குறிப்பா ஸ்விக்கி மே 13 அன்னைக்கு லாக்இன் அந்த இது முடிவடைகிறது. ஸோ அதற்கு பிறகு அது ஓப்பன் ஆகும். அதுவும் கணிசமான எண்ணிக்கையில வந்து பங்குகள் வந்து அதுல வந்து வெளியே வர இருக்கிறது. ஸோ அப்ப அதெல்லாம் வந்து விற்பாங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. ஆனால் விற்க வந்தாங்கன்னா அந்த பங்கினுடைய விலை இறங்கும். இப்போ சமீபத்துல பார்த்தோம், சில நிறுவனங்கள் டாடா டெக்னாலஜிஸ்ல ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் வெளியேறிய பொழுது அந்த பங்கினுடைய விலை வந்து 700 ரூபாய்க்கு மேல இருந்தது, 660 ரூபாய் வரைக்கும் வந்ததை பார்த்தோம். ஸோ இப்ப இன்னும் டாடா டெக்னாலஜிஸ்ல இன்னும் மேலும் அடுத்த லாக்இன் வந்து 28 மேல ரிலீஸ் ஆகுது. ஹெக்ஸாவேருக்கு 19 மே ரிலீஸ் ஆகுது. ஆதார் ஹவுசிங்க்கு 16 மே. நிவா பூப்பா ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒரு நிறுவனம் வந்தது பார்த்துருக்கேன் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, அது 13 மே. இந்த மாதிரி இந்த மாதம் மட்டும் பெரிய அளவுல பல நிறுவனங்களுடைய புதிய பங்கு வெளியிட்ட நிறுவனங்களுடைய Lock-in period முடிஞ்சு அந்த முதலீட்டாளர்கள் விற்கலாம்ங்கிற லெவல் வருது. அப்ப அவங்க விற்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி மோசமான மார்க்கெட்ல பொதுவா விற்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஒருவேளை விற்க வந்தாங்கன்னா பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். விற்கிறாங்களா இல்லையா நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இன்னைக்கு கோல்டு சில்வர் பிரைஸ்லாம் எப்படிங்க சார் இருந்தது?
ரொம்ப பாசிட்டிவா இருந்ததை நம்ம இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. சர்வதேச சந்தையிலையும் சரி, உள்ளூர் சந்தையிலும் சரி, மீண்டும் நேற்று முடிவடையும் பொழுது கொஞ்சம் வீக்கா இருந்தது குரூடு, ஆனால் திரும்ப மேலே ஏறிடுச்சு. அதே மாதிரி கோல்டுமே வந்து 1%க்கு மேல ஏற்றம், வெள்ளியும் ஒரு கிட்டத்தட்ட 2% ஏறி இருக்கு, கச்சா எண்ணெயும் 2% ஏறி இருக்கிறத பாக்குறோம். உள்ளூர் சந்தையில MCXலயும் பாத்தீங்கன்னா 96,600 தாண்டி வணிகம் நடக்குது. வெள்ளியினுடைய விலை, தங்கத்தினுடைய விலை ரெண்டுமே 2%க்கு மேல ஏற்றம். கச்சா எண்ணெயினுடைய விலை உள்ளூர் சந்தையில 3%க்கு மேல ஏற்றம். என்னன்னா டாலருடைய மதிப்பும் உயர்ந்திருக்கிறது, ஒரு 15 பைசா அதிகரித்து 85 ரூபாய் 55 பைசா அப்படின்னு வணிகம் நடந்துகிட்டு இருக்கு தேசிய பங்கு சந்தையினுடைய முன்பேற வணிகத்துல. ஸோ ஓவராலா கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பாசிட்டிவான trend. In fact natural gas, zinc, copper எல்லாமே கூட இன்னைக்கு வந்து ஸ்லைட்லி பாசிட்டிவா தான் நடக்குது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் அப்படிதான் இருக்கு. கோலோட விலை, ஸ்டீலோட பிரைஸ் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
வேர்ல்டு பேங்கோட IMF Subramanian அவரை மாத்திட்டாங்க, என்ன சார் காரணம்?
பாகிஸ்தானுக்கு கடன் கொடுக்க போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது அந்த 9ஆம் தேதி ஏதோ அந்த முடிவெடுக்கக்கூடிய சூழல்ல அவரை மாத்திருக்காங்க அப்படின்னு அதுக்கு ஒரு காரணமா செய்தித்தாள்களில் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டது. பட் அது காரணம் மாதிரி தெரியல. இன்னைக்கு வேறு சில ஊடகங்களை வெளியா இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தோம்னா, இந்தியா அட் 100 அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. நல்ல புத்தகம், நான் படிச்சிருக்கேன். In fact to his credit Thiru Krishnamurthy அவர்கள் வந்து CEA, அதாவது சீஃப் எக்கனாமிக் அட்வைசரா பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு எக்கனாமிக் சர்வே வெளியிட்ட பொழுது அது ரொம்ப சுவாரஸ்யமான முறையில வெளியிட்டாரு. ஒரு உங்களுக்கு தமிழ் புத்தகம் இருக்கும், உங்களுக்கு நினைவு இருக்கும், கோனார் நோட்ஸ்ன்னு இப்ப படிப்போம் நம்ம எல்லாம்.
ஆமா சார்.
புத்தகத்தை விட கோனார் நோட்ஸை விரும்பி படித்தவர்கள் அதிகம் இருப்போம் நம்ம. அந்த மாதிரி இது வந்து ரொம்ப அழகா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு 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 சாப்டரோட எண்ட்ல வந்து அதனுடைய கீ டேக் அவேஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்திருந்தாரு. ஸோ அவருடைய புத்தகம் இது இந்தியா அட் 100ன்னு. அவர் சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் இருந்த பிறகு அங்க IMFல அவர் அனுப்புறாங்க, இடியா எக்ஸிகூட்டிவ் டைரக்டர். அங்க வந்து போன பிறகு இந்த எழுதின புத்தகத்துல வந்து இதுதான் நமக்கு தப்பா தவறா இதுதான் பிரச்சனையா நமக்கு தெரியல. பட் ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, யூனியன் பேங்க் இந்த புத்தகத்தை வந்து கிட்டத்தட்ட 600 ரூபா மதிப்புள்ள புத்தகம்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை வந்து 2 லட்சம் காப்பீஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. இதெல்லாம் ஹார்ட் காப்பியே 10,000 காப்பீஸுக்கு மேல, 1,89,450 காப்பி, பேப்பர் பேக் 350 ரூபா. ஸோ இதை ஆர்டர் பண்ணிட்டு அங்க வந்து வரக்கூடிய அவங்களுடைய வாடிக்கையாளர்கள் பிரான்ச்சஸ்ல கொடுக்கறதுக்கு வாங்கியிருக்குன்னு சொல்றாங்க. ஒரு பொதுத்துறை வங்கி இந்த மாதிரியா வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு இவருடைய பதவியை தவறாக பயன்படுத்தினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருப்பதன் காரணமாக இருக்கலாம்னு சொல்றாங்க. எது உண்மைன்னு நமக்கு தெரியல. பட் அவரோட பீரியட்ல நான் நினைச்சு பாக்குறது அவருடைய அந்த எக்கனாமிக் சர்வே, அதை நீங்க எப்பவும் நீங்க அந்த 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததெல்லாம் போய் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு அழகா பிரசன்ட் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறது.
அதே மாதிரி சென்னையில பாத்தீங்களா சார், ஷேர் மார்க்கெட்ல உங்களுக்கு லாபம் ஆக்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு 1.5 கோடி சுருட்டிருக்காங்க. 6 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவ்வப்போது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. சோசியல் மீடியா வந்தோடனே ரொம்ப அதிகமாயிடுச்சு இப்ப அது.
அதேதான். ஏன்னா இப்ப கையில ஒரு மொபைல் போன் இருக்கு, டேட்டா சீப்பா கிடைக்குது, டக்குன்னு எல்லாருக்கும் வந்து வாழ்க்கையில அன்றாட நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பணவீக்கம் ஒரு பக்கம், வருமானம் குறைகிறது அல்லது அதிகரிக்கல பணவீக்கம் அளவுக்கு, என்ன பண்றது, இதை கரெக்டா கேட்ச் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரியான ஆட்கள் கிளம்புறாங்க. இந்த சென்னையில பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை முதலீடு, ஆன்லைன் ட்ரேடிங், இதுல வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம்னு சொல்லி லிங்க் அனுப்பிச்சு வாட்ஸ்அப்ல குரூப்ல சேருங்க, அதுல ஸ்கிரீன்ஷாட் போடுறது, இவர் இவ்வளவு சம்பாதிச்சார் அவ்வளவு, இப்படி இந்த மாதிரி பண்ணி ஒரு 6 பேர் உள்ள கும்பல் அவங்க. ஆனா ஒண்ணு, இவங்க அது ஒரு முறையில மட்டும் இல்ல, பல முறையில பண்ணியிருக்காங்க. கனடால வேலை வாங்கி தர்றேன், வெளிநாட்டு மாப்பிள்ளை, இந்த மாதிரி விதவிதமா வந்து உங்களுக்கு எது வேணுமோ அது மாதிரி, எனக்கு இதுதான் தெரியும் அதனால இதுக்குள்ள ஆள் நீங்க வாங்க ஃப்ராட் பண்ணு அப்படின்னு சொல்லாம உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அந்த ஏரியால ஃப்ராட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்படி பண்ணி பெரிய அளவுல, நல்ல வேளைக்கு பெரிய அளவுல வளரங்காட்டியும் பிடிச்சிட்டாங்க.
ம்.
பிடிச்சி ஒரு 6 பேரை வந்து இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம முதலீட்டாளர்களுக்கு எப்போதும் சொல்லக்கூடிய விஷயம் தான் இதுனா, நம்ம சொல்ல சொல்ல திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்குது. நேற்று அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அவங்கள. இதே மாதிரிதான் அந்த இன்ஸ்டால வாட்ஸ்அப்ல லிங்கை கிளிக் பண்றது, ஒரு ஃபேக் ஸ்கிரீன்ஷாட்ஸ் காமிக்கிறது, முதல்ல பணத்தை கொடுத்தீங்கன்னா திருப்பி அதை திருப்பி கொடுக்கறது, அதை விட கூட கொஞ்சம் கொடுக்கறது, ஓ நான் திருப்பி வந்துருச்சேன் நம்பிக்கையில நம்ம இன்னும் நிறைய போடுவோம், நிறைய போடுறப்ப போயிடும். இதெல்லாம் வைராஜா வை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ரொம்ப கவனமா இருக்கணும். பங்குச்சந்தைங்கிறது சூதாட்டம் அல்ல. சூதாட்டமா நடக்கிறாங்க, நடத்த சில பேர் பண்றாங்கிறது உண்மை. நம்ம அதை அப்படி நினைக்க கூடாது, நம்ம அதை பார்க்க கூடாது. நம்ம வந்து ஒரு பணம் மூலதனம் திரட்ட தேவைப்படக்கூடிய நிறுவனங்களும், இன்னொரு பக்கம் முதலீட்டை பெருக்க நினைக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கும் ஒரு இணைப்பு பாலம் தான் பங்குச்சந்தை. அதை தவிர அதுக்கு மேல அதுல நம்ம இது பண்ண
நிச்சயம் சார். ஒருத்தரை ஏமாத்தணும்னா முதல்ல அவங்க ஆசையை தூண்டணும் அப்படிம்பாங்க.
ஆமா,
இந்த மாதிரி ஆசையை தூண்டி தூண்டி தான் இந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்.
நிச்சயமா.
எஸ் சார், ரொம்ப நன்றி சார். நாளை பேசுவோம்.
நன்றி. நாளை.
மாணவர்களின் வெற்றியே எங்களது ஒரே குறிக்கோள். 40 ஆண்டு அனுபவம் உள்ள Hindustan Institute of Technology and Science பெற்றோர் மற்றும் மாணவர்களின் பேராதரவை பெற்ற தரமான நிகர்நிலை பல்கலைக்கழகம்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.